Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 14ஆம் தேதி தை மாதமானது பிறக்க போகுது. இந்த தை மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில தலைவிதி மாறும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே தை மாதம் அப்படின்னு சொல்லும்போது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு இதுவரை நம்ம சொல்லுவாங்க. அதாவது தை பிறக்கும் போது நம்ம வாழ்க்கையில பல வழிகளில் பல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம இதுவரை நம்பக்கூடிய ஒரு விஷயமா வைத்திருப்போம். அந்த வகையில இந்த தை மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்குங்க. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தை மாதத்தில் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, இதனால அவங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து பயனடைங்க. ஸோ இந்த தை மாதம் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் நிறைந்ததாக கண்டிப்பா இருக்க போகுது. இந்த மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு சில ஏற்றத்தாழ்வுகள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்க வாழ்க்கையில தொழில் ரீதியாகவும் சரி, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்திலும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பா இருக்கலாம். என்னதான் இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தாலும் உங்க வாழ்க்கையில அதிகப்படியான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் இருக்காது அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. இந்த தை மாதம் உங்களுடைய கோபத்தை நீங்க கட்டுப்படுத்தி வைப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கலாம். மிதுன ராசி நேயர்கள் எந்த அளவுக்கு நிதானமா இந்த காலகட்டத்தில் நீங்க செயல்படுகின்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கலாம். இதனால உங்களுடைய கோபத்தை நீங்க கட்டுப்படுத்தி வைக்கிறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் மிதுன ராசினியர்கள் இந்த மாதிரி முறையில வாழ்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாங்க. இல்லையெனில் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நீங்களே உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிகழலாம். அதனால முடிந்த அளவுக்கு கவனமுடன் செயல்படக்கூடிய ஒரு மாதமா இந்த தை மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்கலாம். இந்த தை மாதம் உங்களுடைய தொழில் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கலாம். இதனால மிதுன ராசி நேயர்கள் எந்தவித கவலையும் இல்லாமல் உங்களுடைய தொழிலிலும் சரி வியாபாரத்திலும் சரி முழு முயற்சியுடன் கண்டிப்பா நீங்க செயல்படலாம். ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த தை மாத தொடக்கத்தில் ராகுவும் சுக்கிரனும் 10ஆம் வீட்டில் அமருவதால் உங்களுடைய பணியிடத்தில் மகிழ்ச்சியுடன் வேலைகளை செய்து மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்கக்கூடிய வேலையை நீங்க பிடித்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு உங்களுக்கு இதனால ஏற்படலாம். மிதுன ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த தை மாதத்தில் பார்க்கும் பொழுது உயர் கல்வியை தொடரும் மாணவர்கள் கடின உழைப்பின் மூலம் சாதகமான முடிவுகளை கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதனால மாணவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த தை மாதம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கலாம். எப்பேற்பட்ட வாய்ப்புகள் வந்தாலும் மிதுன ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாங்க. எந்த மாதிரி வாய்ப்புகள் வந்தாலும் அதை உங்களுக்கு எப்படி நீங்க சாதகமா பயன்படுத்தி கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இதனால கிடைக்கலாம். அதே போல மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல் திறமையை நீங்க வெளிப்படுறதுனால உங்களுக்கு நல்ல பாராட்டு புகழும் தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த தை மாதம் முழுவதுமே மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. அதாவது நீங்க பெருமைப்படக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கலாம். வெளிநாட்டில் படித்தாலும் நல்ல வெற்றி இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா மாணவர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தை மாதம் முழுவதும் 4ஆம் வீட்டில் கேதுவும் 10ஆம் வீட்டில் ராகு பகவானும் இருக்கிறார். இவங்களுடைய பேச்சு இருக்கிறதுனால மிதுன ராசி நேயர்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கலாம். என்னதான் உங்க குடும்ப வாழ்க்கையில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் மிதுன ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க அனுசரித்து போறது உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கலாம். அதாவது உங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க எப்படி சமாளிக்கலாம், அதுல இருந்து எப்படி மீண்டு வரலாம் அப்படின்னு மட்டுமே மிதுன ராசினியர்கள் யோசிக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. நீங்களும் கோபப்பட்டு நீங்களும் சண்டை போடுறதுனால உங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் கண்டிப்பா தீராதுங்க. நீங்க நிதானமா செயல்பட்டால் மட்டுமே இந்த குழப்பங்களுக்கு ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க இப்படி இருக்கலாம். அதே போல நீங்க இப்படி நடந்து கொள்றதுனால உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமா இருக்காமல் இருந்தாலும் உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. இதனால இணக்கமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல உச்ச ராசியின் சுக்கிரன் 10ஆம் வீட்டில் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். இதன் காரணமாக மிதுன ராசி நேயர்களுக்கு இடையில் சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான ஒரு அறிகுறியும் இருக்கிறது. அதாவது நீங்களே எதிர்பார்க்காத சில மாற்றங்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ இந்த காலகட்டம் என்னதான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் ஒரு பக்கம் கஷ்டம், இன்னொரு பக்கம் சந்தோஷம், இது இரண்டுமே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இரண்டிற்கும் தகுந்தாற்போல் மிதுன ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க கண்டிப்பா நடந்து கொள்ளலாம். இதனால உங்க குடும்ப சூழ்நிலையில ஒரு அமைதியான நிலை உங்களுக்கு ஏற்படும். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிர பகவான் உச்சம் பெற்று கேந்திர வீட்டில் இருக்கிறார். ராகு பகவான் அவர்களுடன் சேர்ந்து இருக்கிறார். இதனால மிதுன ராசி நேயர்களில் காதல் செய்பவர்களுக்கு காதல் மலரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிகழலாம். உங்களுடைய அன்புக்குரியவருடன் மகிழ்ச்சியான சிரித்து பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு கண்டிப்பா இருக்கலாம். ஸோ இந்த காலகட்டம் காதல் செய்பவர்களுக்கு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்கலாம். அதே போல புதிய இடங்களுக்கு சென்று மகிழ்ச்சியாக ஒரு தருணங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஒருவருக்கொருவர் நல்ல நேரத்தை இந்த காலகட்டத்தில் செலவிடக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இந்த தை மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுது. குரு பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டில் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். இதனால மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல வேலைகளுக்கான செலவுகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வேலை ரீதியா உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கலாம். அதே போல குடும்பத்தில் சில செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இதனால உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய வருமானம் எதுவாக இருந்தாலும் செலவுகள் அப்படியே தான் இந்த காலகட்டத்தில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு அம்சம் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா இருக்கலாம். இதனால நீங்க எப்பேற்பட்ட சந்தர்ப்பம் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அனைத்துமே சமாளித்து மீண்டு வரக்கூடிய ஒரு தைரியம் மிதுன ராசினியர்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. அதே போல ராகுவும் கேதுவும் 10 மற்றும் 4வது வீட்டில், குரு பாத்தீங்கன்னா 12வது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறார். இதனால மிதுன ராசி நேயர்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். அதனால அதிக கவனத்துடன் நீங்க இந்த நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. நாளுக்கு நாள் அதிகரித்தே கொண்டு இருக்கிறதுனால அதிக கவனம் இந்த நேரத்தில் நீங்க செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளலாம். இதனால உங்களுக்கு நல்ல ஆரோக்கிய நிலை கிடைக்கலாம். அதே போல உங்களுக்கு உடல் ரீதியா சிறு தொந்தரவு ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது மிதுன ராசினியர்களுக்கு நல்ல பலனை தரலாங்க. ஸோ எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படாமல் தவிர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் கிரகத்தை நீங்க வாரந்தோறும் தவறாமல் வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்கலாம். அதே போல புதன் கிரகத்தின் பீஜை மந்திரத்தை தினமும் நீங்க உச்சரிக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செய்து வரதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இதனால குறையலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ முழுமையா பார்த்து கண்டிப்பா மிதுன ராசி நேயர்கள் பயன் அடைந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மிதுன ராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.